ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தா ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் கொலுசு கேரண்டி ஐட்டம்ங்க. நல்ல ஒரு பட்டை டைப்பில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் உங்களுக்கு. ஒரே சலங்கை வரும். நம்ம லாக் பண்ணுற இடத்துல ஒரே சலங்கை வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ், எல்லோரும் போடுற மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். 450 மட்டும்தான். பியூர் ஐம்பொன் கொலுசு 450 ரூபா மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் டைப்பு லிங்க் பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பட்டை செயின், அரும்பு டிசைன்ஸ். நம்ம வெள்ளி கொலுசெல்லாம் எடுக்கணும்ல, அதே மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. இதில் வந்து உங்களுக்கு 4 இடத்துல இந்த மாதிரி முத்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக். நம்ம வந்து கொலுசுனாலே இந்த டிசைன்ஸ் தான் மோஸ்ட்டாக எல்லாருமே எடுப்போம். அழகாக பாருங்கள், பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. பட்டை செயின் கொடுத்துட்டு கீழே அந்த அரும்பாக இருக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவுமே நீங்கள் சைஸ் சொல்லி புக் பண்ணுங்கள். பெரியவங்க வேர் பண்ணுற மாதிரியான ஒரு கொலுசு தான். 450 தான் இதுவுமே. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பால்ஸ் பேட்டர்ன் மாதிரியான ஒரு கொலுசு. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். காலில் அழகாக இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சிலம்பு மாதிரி போடுவாங்க, வெளியில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஐம்பொன் கொலுசு ஒரே முத்து தான், உங்களுக்கு சிங்கிள் முத்து தான். க்ளோஸ் பண்ணுற இடத்துல உங்களுக்கு முத்து வரும். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அழகாக இருக்கும் காலில் போடும்போது. நீங்கள் சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 320 ரூபா தாங்க இந்த கொலுசோட விலை. 320 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன் கொலுசு. இது வந்து ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரிங்க. நல்ல ஒரு டிசைனர் ஒர்க்கோடு இருக்கும். கேரண்டி ஐட்டம் தான், ஆனால் ஃபேன்சி கிடையாது. மல்டி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கொலுசு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா ட்ரெண்டிங் டிசைனாக போட்டுக்கலாம். எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகும். நல்ல ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். மல்டி ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்கும் காலில் போடுறதுக்கு. இதுவுமே ஒரே முத்து தாங்க. நீங்கள் சைஸ் சொல்லி போட்டுக்கலாம். இதுவுமே உங்களுக்கு 10.5 அந்த மாதிரி வரும்.
ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 350 மட்டும்தான், 350 ரூபா மட்டும்தாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு தின் பேட்டர்ன் கொலுசுங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். மெலீஸ் கொலுசுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உருட்டு மாடல் இது. இந்த மாதிரி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கு, ரெகுலர் வேர்க்கு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். 350 வரும் இந்த கொலுசு. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொன் கொலுசு, கேரண்டி ஐட்டம், ரெகுலராகவே வேர் பண்ணிக்கலாம். இது பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவீங்க பிளாக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோங்க. 299, 299 ரூபா மட்டும்தான். இந்த செயின் பாருங்கள், 10 புடி செயின், கேரண்டியில் எஸ் மாடல் செயினுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு செயின் கலெக்ஷன்ஸ். நல்ல S model chain, shining work வச்சு கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோங்க. நம்ம 30 இன்ச்சஸ் செயின் வந்து 700க்கு நம்ம சேல்ஸ் பண்ணுவோம் எப்பயுமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வர்றது. இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு 599. ரொம்ப நல்லாயிருக்கும் 30 இன்ச்சஸ் செயின்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச டாலர் செயின்ங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு 1 கிராம் மாடலில் உங்களுக்கு செயின், ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். 26 இன்ச்சஸ் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். பேக் சைடு நல்லா க்ளோஸ்டு. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் லிஸ்ட்டில் இந்த மாதிரி வரா மாதிரி இருக்கும். அழகாக ஸ்டோன் ஒர்க் வச்சு மல்டி ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பீகாக் தான். ரெண்டு பக்கம் மயில் இருக்கா மாதிரியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நடுவில் வந்து உங்களுக்கு அழகாக எம்ரால் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோங்க. 799 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு முகப்பு சரடு. நம்ம சேனலில் 100 ரூபாய் செயின் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 100 ருபீஸ் தான் வரும் சரடு. இந்த இயரிங் பாருங்கள், கேரண்டி இயரிங் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர், ரெகுலர் வேர் பண்ணலாம். கேரண்டி தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 80 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.